ஆற்றைக் கடந்து வந்த யானை. அந்த காலையில் ஆறு கரையை நோக்கி ஒரு பெரிய யானை நின்றது. நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அங்கே மறுபுறம் இருந்தது அதன் குட்டி, அதன் உலகம். நீர் முழங்க, காற்று அலற, ஆனால் யானையின் மனதில் ஒரு விஷயம் மட்டும், என் குழந்தைக்கு நான் செல்ல வேண்டும் என்பது. ஒவ்வொரு அடியும் பாரமாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு அடிக்கும் பின்னால் இருந்தது ஒரு அன்பு. ஆறு நடுவில் அலைகள் அதைத் தள்ளின. ஒரு கணம் தடுமாறியது. ஆனால் தளரவில்லை. காரணம், எல்லா தடைகளையும் கடக்க வைக்கும் சக்தி. நீர் கோபமாக இருந்தாலும் யானை அமைதியாக முன்னோக்கி நடந்தது. அது கடைசி தடையை தாண்டி கரை சேர்ந்தபோது குட்டி யானை ஓடி வந்து அதன் முகத்தில் தூசி போல சாய்ந்தது. அந்த நொடியில் உலகமே நின்றது. ஒரு பெற்றோர் வென்றது. இந்த கதையில் நதி வாழ்க்கையின் சோதனை, யானை நாம், மறுபுறம் இருப்பது நம்முடைய இறக்குகளும் நம்மை நேசிப்பவர்களும். எத்தனை பெருக்கு வந்தாலும் கடந்து செல்ல முடியும், அன்பும் தைரியமும் இருந்தால்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.